Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ந்த அந்த புகார், அவருடைய வழக்குல தீர்ப்பு என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தால கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிக நீண்ட வருடமாக இந்த வழக்கு என்பது விசாரிக்கப்படாமே இருந்துச்சு. ஆனா இப்போ தீர்ப்பு என்பது வெளியாயிருக்கு. seeman மீதான அந்த பாலியல் குற்றச்சாட்டை நீதிபதி அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. அந்த தீர்ப்புடைய முழு விவரம் என்ன, தீர்ப்புல நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறார், கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
கடந்த பதினேழாம் தேதி இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வெளியானது. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு விஜயலட்சுமி அவர்கள், நடிகை விஜயலட்சுமி அவர்கள் இயக்குனர் seeman மீது ஒரு புகார் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி தன்னை வந்து பாலியல் ரீதியாக அவர் பயன்படுத்தி கொண்டார், அதனால அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் வந்து குற்ற வழக்கு எண் குற்ற எண் ஆயிரத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்படிங்கிற ஒரு வழக்காக அது வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சென்னையில வந்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. ஆனால் அந்த வழக்கு வந்து seeman அவர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்வதற்காக அதிமுக வந்து அதை பயன்படுத்தி கொண்டது. அந்த வழக்கை மட்டும் பதிவு பண்ணதோட அதில் எந்தவித மேல் நடவடிக்கையும் எடுக்காமல் அதிமுக தொடர்ச்சியாக இருந்தது. அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஜி கே இளந்திரையன் அவர்கள் முன்பாக வந்தது. seeman அவர்களுடைய சார்பாக மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்யன் அவர்கள் வாதிட்டார். அரசு தரப்பிலே வந்து சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளருக்காக அரசு குற்றவியல் வழக்கறிஞர் கே எம் டி முகிலன் அவர்கள் வாதிட்டார். அப்போ அதற்கான தீர்ப்பு தான் கடந்த பதினேழாம் தேதி கொடுக்கப்பட்டது. நேற்று முன்தினம் அதோ அதோடைய தீர்ப்பினுடைய முழு விவரங்கள் வந்து வெளியானது. இப்ப தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூன்று பக்க தீர்ப்பு. பொதுவாக ஒரு தீர்ப்பில் வந்து இருதரப்பு வாதங்கள் என்ன வைக்கப்பட்டது என்பதை முதலில் சொல்லிவிட்டு அடுத்ததாக நீதியரசர்கள் தங்களுடைய நீதியரசர் தன்னுடைய கருத்தை சொல்லுவார். அந்த வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு குற்ற எண் ஆயிரத்தி ஏழு என்ற ஒரு வழக்காக சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதுல என்னென்ன பிரிவுகளின் கீழ் அந்த வழக்கு வந்து தாக்கல் பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐபிசி இந்திய தண்டனை சட்டம் நானூத்தி பதினேழு, நானூத்தி இருபது, முன்னூத்தி ஐம்பத்தி நாலு, முன்னூத்தி எழுபத்தி ஆறு, ஐநூத்தி ஆறு உட்பிரிவு ஒண்ணு, உடன் இணைந்த பிரிவு அப்படின்னு சொல்லி இது எல்லாமே இந்திய தண்டனை சட்டத்தினுடைய பிரிவு. உடன் இணைந்த தமிழ்நாடு பெண்கள் துன்புறுத்துதல் தடை சட்டம், அந்த சட்டத்தினுடைய பிரிவு நான்கு ஆகியவற்றின் கீழ் குற்றங்களுக்காக இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. அப்போ இந்த வழக்கு வந்து எதற்காக ரத்து செய்ய வேண்டும் என்று seeman தரப்பு வழக்கறிஞர் ஜான் சத்யன் அவர்கள் வந்து வாதம் வைத்தார் அப்படின்னா, நான் சொன்னதை போல இது வந்து முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி பனிரெண்டிலேயே வந்து விஜயலட்சுமி ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. இந்த வழக்கு வந்து நீங்க வந்து மேல் நடவடிக்கை எடுக்க தேவையில்லை, நான் புகாரை வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வந்து விஜயலட்சுமி ஒரு கடிதம் கொடுக்கிறார். அப்போ அந்த கடிதத்துக்கு பிறகு வந்து பெரிய நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்காம அந்த வழக்கு வந்து அப்படியே கிடப்பிலேயே போட்டுறாங்க. அப்படி தொடர்ச்சியாக இந்த வழக்கு கிடப்பில் போடப்பட்ட போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்து செப்டம்பர் எட்டாம் தேதி வந்து அந்த வழக்கை வந்து மீண்டும் ரீஓபன் பண்றதுக்காக விஜயலட்சுமி இன்னொரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அப்போ அந்த பெட்டிஷனின் அடிப்படையில் தான் நான் குறிப்பிட்ட அந்த பேரங்கள்லாம் நடந்தது. சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள்லாம் அந்த பேரம் பேசி அந்த பேரம்லாம் அந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்தது. அது ஒரு பதினோரு நாள்ல பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் விஜயலட்சுமி வந்து இந்த வழக்கை வந்து நான் மறுபடியும் இந்த புகாரை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. அப்போ இந்த இரண்டு கடிதங்களுக்கு அடிப்படையில் வந்து நீங்க இந்த வழக்கை வந்து முடித்து வைக்க வேண்டும். அவர் புகார்தாரரே வந்து குற்றத்தை வந்து மேல் நடவடிக்கை வேண்டான்னு சொல்லி புகாரை வந்து வாபஸ் வாங்கிட்டதுனால நீங்க வந்து இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும், இந்த முதல் தகவல் அறிக்கையை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம சட்ட ரீதியாக என்ன சொல்லுவோம்னா, ஒரு வழக்கை எம்எஃப் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மிஸ்டேக்ஸ் ஆஃப் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் தகவல் அறிக்கை என்பது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல்ல கிடைச்ச தகவலின் அடிப்படையில் போடப்படுகிறது. ஆனால் அதன் பிறகு காவல்துறை முழுமையான விசாரணை செய்கிற போது அதில் வந்து உண்மை தன்மை வந்து இல்லை, இந்த புகார்ல உண்மைத்தன்மை இல்லை, அதனால வந்து இந்த முதல் தகவல் அறிக்கையை காவல்துறை வந்து ரத்து செய்யறோம்னு சொல்லி அந்த எம்எஃப் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி வந்து இதை வந்து ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் மூலமாக ரத்து செய்ய வேண்டும்ன்றதா ஜான் சத்தியனுடைய வேண்டுகோள். அதில் வந்து அவர் மிக தெளிவாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். It was ami amicably settled between the both the parties சொல்றாரு. அப்போ இதுல என்னன்னா குற்றம் நடக்கலைன்னு சொல்ல வரல, நாங்க வந்து எங்களுக்குள்ள செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது வந்து உரிமையியல் வழக்கு, சிவில் வழக்குகளுக்கு இது ஓகே. இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஒரு பண விஷயத்துல ஒரு இது இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க பத்தாயிரம் வாங்கியிருக்கீங்க, இன்னும் தரல, ஆனா நீங்க சொல்றீங்க நான் ஐயாயிரம் தான் வாங்கியிருக்கேன்னு சொல்றீங்க. அப்ப நம்ம ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தையில நம்ம ஐயாயிரமோ ஏழாயிரமோ எட்டாயிரமோ வந்து ஒரு பணத்தை முடிவு பண்ணி நம்ம இந்த வழக்கை முடித்துக்கொள்ளலாம். நாங்க எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனையை நாங்கள் வெளியில தீர்த்துக்கிட்டோம், நீங்க வந்து மேல் நடவடிக்கை தேவையில்லைன்னு சொல்லி நீங்க வழக்கை வந்து வாபஸ் வாங்கலாம். இப்ப ஏன் இடத்த வந்து உங்க இடம்னு சொல்றீங்க, இல்ல அது வந்து ஏன் இடம் தான் நான் சொல்றேன், நமக்குள்ள வெளியில செட்டில் பண்ணி முடிச்சு. ஆனால் இங்கே வந்து ஒரு பாலியல் குற்றம் நடந்திருக்கிறது. ஒருவர் வந்து திருமணம் செய்து கொள்ள போகிறேன், உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்ற தவறாக ஒரு உறுதி அளித்து ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை சூறையாடி இருக்கிறார். அப்ப இதுல போய் நீங்க அமிக்கபிளி செட்டில் பிட்வீன் the பார்ட்டிஸ்ங்கிற வார்த்தை எப்படி இதுல பொருந்தும்? ஆக இது வந்து அவர்களுடைய தரப்பின் வாதம். இன்னொன்று பாத்தீங்கன்னா அந்த பிரிவில் மிக முக்கியமான பிரிவு வந்து முன்னூத்தி எழுபத்தி ஆறு, இந்த பாலியல் குற்றம் நடந்ததற்கான மிக முக்கியமான குற்ற குற்றப்பிரிவு அது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த குற்றப்பிரிவு பொருந்தாது அப்படிங்கிறது ஜான் சத்தியனுடைய வாதம். இதற்காக வந்து அவர்கள் வந்து ஒரு பழைய உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்குடைய தீர்ப்பெல்லாம் அவர் மேற்கோள் காட்டுறார். பிரசாந்த் மற்றும் டெல்லி அரசுக்கு எதிரான ஒரு வழக்கு, அந்த வழக்கினுடைய தீர்ப்புகளை எல்லாம் அவங்க மேற்கோள் காட்டி தன்னுடைய வாதத்தை வைக்கிறார். அப்போ அரசு தரப்பினுடைய வழக்கறிஞர் முகிலன் அவர்கள் தன்னுடைய வாதத்துல என்ன சொல்றாருன்னா, இதை வந்து மறுக்கிறார். இப்படி வந்து இதுல வந்து நீங்க அமைக்கபிள் இப்படி செட்டில் பண்ண முடியாது, இந்த சட்டப்பிரிவுகள் அனைத்துமே மிக முக்கியமான சட்டப்பிரிவுகள், அதனால இந்த சட்டப்பிரிவுகள் வந்து காவல்துறையினுடைய விசாரணையில வந்து இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதை உறுதிப்படுத்திட்டு தான் அந்த சட்டப்பிரிவு வந்து அவங்க வந்து அந்த பிரிவின் கீழ் குற்றங்களுக்காக வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள், அதனால இதை உங்களுக்குள்ள இருக்க வெளியில இருக்க செட்டில்மெண்ட்டுக்காக இந்த வழக்கை வந்து ரத்து செய்ய முடியாது அப்படின்றத அவர் தனது வாதத்தை வைக்கிறார். அப்ப இந்த இரண்டு வாதங்களை பார்த்து விட்டு நீதியரசர் தன்னுடைய தீர்ப்புரையை வந்து கொடுக்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து எண்கள் ஆறுக்கு மேல நீதிமன்றம் தன்னுடைய கருத்தை சொல்ல தொடங்குகிறது. இதற்கு முன்பாக இருக்கிற பகுதிகள் வந்து இருதரப்பு வாதங்களை அவர்கள் அப்படியே என்ன வாதிட்டார்கள் என்பதை கொடுக்கிறார். அப்ப அந்த ஆறாவது பத்தியிலிருந்து தான் உயர்நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பு என்ன என்பதை சொல்ல தொடங்குகிறது. அதுல வந்து மிக தெளிவாக இப்ப உயர்நீதிமன்றம் சொல்லுகிற இரண்டு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நான் முதல்ல குறிப்பிட்டேன்ல, அதிமுக அந்த வழக்கை வந்து பயன்பட வைத்துக் கொண்டு சீமானை தன்னுடைய பிடியிலே வைத்திருந்தது அப்படின்னு, அதை வந்து பத்தி எண் ஏழுல மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். என்ன அப்படின்னா, there was no action taken on her complaint due to political pressure. Due to political pressure, so there was no action taken on her complaint அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. அப்போ அரசியல் அழுத்தத்தின் பேரில் எந்த நடவடிக்கையும் விஜயலட்சுமியினுடைய புகாரின் மீது எடுக்கப்படவில்லை என்பதை நீதியரசர் வந்து இதுல தெரியப்படுத்துறார். அதே மாதிரி அதே அந்த ஏழாவது பத்தியிலேயே இன்னொரு மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த முன்னூத்தி எழுபத்தி ஆறு என்பது மிக முக்கியமான பிரிவு. அது வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ், பிணையில் விடுவிக்க முடியாத ஒரு குற்றப்பிரிவு. இந்த குற்றப்பிரிவு, இந்த குற்றம் வந்து நடந்திருப்பதற்கான முகாந்திரம் இருக்கிறது. ஸோ அதற்கு வந்து ஆதாரம் இருக்கு. அதனால இந்த குற்றம் இருக்கிற பட்சத்தில் நீங்க நீங்க வந்து வெளியில வந்து உங்களால பேசிக்க முடியாது. ஏன்னா இந்த அதனாலதான் இந்த குற்றம் இல்லைங்கிறது seeman தரப்பு வாதத்துல வைக்கப்பட்டது. முன்னூத்தி எழுபத்தி ஆறு வராது அப்படின்னு. ஏன்னா மற்ற பிரிவுகளை நாங்க வெளியில பேசி தீர்த்துக்கிட்டோம். இப்ப நானூத்தி பதினேழு, நானூத்தி இருபது போன்ற பிரிவுகளை நாங்கள் வெளியில பேசி தீர்த்து கொண்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த முன்னூத்தி எழுபத்தி ஆறு நடந்திருப்பதற்கான இது இருக்கு, அடிப்படை ஆதாரங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத தன்னுடைய வாதத்தில் வந்து அவர் சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து அந்த பாயிண்ட்ல அவர் சொல்றது என்ன அப்படின்னா, திரும்ப பெற்றுக்கொண்ட அந்த கடிதம் இருக்கு இல்லையா, அந்த கடிதம் வந்து த்ரெட்டின் அடிப்படையில், அதாவது அச்சுறுத்தலின் அடிப்படையில் அவர் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நீதியரசர் உறுதிப்படுத்தும். அப்போ இது வந்து நான் வந்து அச்சுறுத்தலின் அடிப்படையில தான் நான் இதை வந்து, ஏன்னா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா முதல் முறையில எந்த ஆக்ஷனுமே இல்லை. இப்ப நீங்க எந்த விட்னஸையும் கூப்பிடல, விசாரிக்கல, அதாவது பிரிவு நூத்தி அறுபத்தி நாலின் கீழ் வந்து குற்றம் எப்படி நடந்ததுங்கிறத பத்தி வாக்குமூலம் பெறுவார். அந்த குற்ற புகார்தாரர்கிட்ட. அப்படிப்பட்ட வாக்குமூலங்கள் எதுவும் பெறப்படலை அதிமுக ஆட்சியில் கொடுத்த புகாருக்கு. இப்ப திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்து மீண்டும் விஜயலட்சுமி புகார் கொடுத்த உடனே அது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த நடவடிக்கையெல்லாம் அவருக்கு தன்னை உட்படுத்தி கொண்டு அப்புறம் போய் அவர் வேண்டான்னு சொல்றாரு. அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்பாக, நீதித்துறை நடுவருக்கு முன்பாகத்தான் அந்த பிரிவு நூத்தி அறுபத்தி நாலின் கீழ் வாக்குமூலம் கொடுக்கணும். அப்போ அந்த வாக்குமூலத்தெல்லாம் கொடுத்த பிறகுதான் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி எட்டாம் தேதி ஒரு புகார் கொடு மீண்டும் கொடுக்கிறார். உடனடியாக அது தொடர்பான அந்த பிரிவு நூத்தி அறுபத்தி நாலின் கீழ் வாக்குமூலங்கள் பெறப்படுகிறது. அந்த வாக்குமூலத்தை அவர் அளித்த பிறகு போய் அவர் வழக்கை வந்து வாபஸ் வாங்குறார். அப்போ இது இது வந்து கம்ப்ளீட்டா வந்து அவரை அச்சுறுத்துவதன் காரணமாக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு அப்படிங்கிறத நீதியரசர் வந்து தெளிவாக சொல்றார். ஆக இதெல்லாம் இப்படி இருக்கிறதுனால இந்த நிலையில் இந்த வழக்கை வந்து ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பொதுவாக இது போன்ற வழக்குகளில் வந்து அடிப்படை முகாந்திரம் இல்லை அப்படின்னா முழுமையா அந்த வழக்கு ரத்து செய்யப்படும். ரத்து செய்யப்படவில்லை என்றாலே கிட்டத்தட்ட அந்த வழக்குல வந்து பின்னாளில் தண்டனை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த அடிப்படை ஆதாரம் இருக்கிறதுனாலதான் இந்த நிலையில அந்த வழக்கை வந்து நம்ம இது பண்ண முடியாதுங்கிற ஒரு முடிவை வந்து நீதிமன்றம் எடுக்கும். ஆக இங்கே அப்படி ஒரு இது எடுத்திருக்காங்க. அதே போல மீண்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து தொடர்ச்சியாக, ஏன்னா ஜான் சத்தியன் வாதத்துல என்ன சொல்றாரு, it was long bending, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போடப்பட்ட எஃப்ஐஆர் இருபத்தி அஞ்சு வரைக்கும் எப்படி வச்சிருக்கிறது, அதனால வந்து இதுல எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாதனாலதான் இந்த புகார் எத்தனை நாள் நிலுவையில வச்சிருந்தாங்கிற மாதிரி அவர் தனது வாதத்தில் சொல்றாங்க. ஆனால் அதுதான் பொலிட்டிக்கல் பிரஷர்னால நடந்ததுங்கிறத நீதியரசர் சொல்லிடுறாரு. அதனால வந்து இறுதியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்றைய இந்த உத்தரவு பெறப்பட்ட நாளிலிருந்து பனிரெண்டு வாரங்களுக்குள் காவல்துறை வந்து இதுல வந்து முழுமையான இறுதி அறிக்கையை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இறுதி அறிக்கையை காவல்துறை தாக்கல் செய்த பிறகுதான் இந்த வழக்குங்கிற சூடு பிடிக்கும். அந்த இறுதி அறிக்கையை தாக்கல் செய்த பிறகு இந்த வழக்கினுடைய அடுத்த ப்ராசஸ், அடுத்து வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணை எல்லாம் தொடங்கும். கிட்டத்தட்ட பதினைந்து சாட்சிகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த பதினைஞ்சு சாட்சிகள் அடுத்து விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள். அப்படி இந்த கேஸ் வந்து கண்டினியூஸ் ஆகும் பொழுது குற்றம் சாட்டப்பட்டவர் மீதான குற்றம் வந்து உறுதிப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்ப seeman வந்து பாலியல் வழக்கில் அவர் சிறை செல்வது உறுதி அப்படிங்கிற ஒரு நிலையைத்தான் இந்த தீர்ப்பு வந்து உறுதிப்படுத்தியிருக்கு.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த காலகட்டம், அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்ற காலகட்டத்துலதான் seeman வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்லாம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலுல modi க்கு ஆதரவாகவும் பிரச்சாரம் பண்ணாரு. சோ இது ஒரு பக்கம் அரசியல் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இப்போ seeman கட்சியிலிருந்து தொடர்ச்சியாக கட்டுக்கட்டாக நபர்கள் வெளியே வருவதை பார்க்க முடியுது. ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்தவர்கள் கூட வெளியே வர்றாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு புதிய ஒரு தகவலாக seeman கட்சியில் மகளிர் அணி மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த kaliyammal அவங்க வந்து தன்னுடைய பேருக்கு கீழே சமூக செயற்பாட்டாளர் அப்படின்ற பெயர் வந்து போட்டிருக்கிறாங்க பத்திரிகையில. அதை பற்றி அவரிடம் கேட்டபோது சீக்கிரமே நான் வந்து ஒரு முடிவு அறிவிப்பேன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சீமான்கிட்ட போய் பத்திரிகையாளர் கேட்கும் போது இலையுதிர் காலம் மாதிரி எங்க கட்சிக்கு இது கலையுதிர் காலம், யாரு வேணாலும் போலாம், என் பக்கத்துல இருக்கவங்க கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க seeman கட்சியில இருந்து பலருமே வெளியேறுவதை எப்படி பாக்குறீங்க?
இந்த கட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு பொது நோக்கத்துக்கான கட்சி அல்ல, முழுக்க முழுக்க சீமானுடைய சுயநலத்திற்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிறதும், தொடர்ச்சியாக அவர் வந்து இத்தனை நாள் வந்து பிரபாகரனை சந்தித்தேன், அவரோட புகைப்படம் எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொன்னதும் வந்து பின்னாளில் பொய். இப்படி தொடர்ச்சியாக இவருடைய பொய் வந்து இதாகிக்கிட்டே இருக்கு. அதை எங்களுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் ஐயா சிற்பி செல்வராஜ் வந்து நாம் தமிழர்ல இருந்து வெளியேறுவதை பற்றி ஒரு கமெண்ட் சொல்லுவார். நாம் தமிழர் என்பது வந்து ஒரு மனநல மருத்துவமனை, பிடித்த அந்த மனநல நோயில் சிக்கி இருப்பவர்களுடைய கூடாரம் தான் நாம் தமிழர். அப்போ ஒருவருக்கு முற்றிலுமாக குணம் அடைஞ்சிருச்சுன்னா அங்க இருக்க மாட்டாங்க. இப்ப பைத்தியக்காரங்க இருக்க இடத்துல நல்லா இருக்க ஒருத்தர் இருக்க முடியுமா? முடியாது. அப்போ அவருக்கு வந்து அந்த மனநலன் சரியாகிற வரை அங்கே இருப்பார். அவருடைய மனநலம் சீரான உடனே அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. இவர் சொல்ற மாதிரி இலையுதிர்காலம் கலையுதிர்காலம் என்பதெல்லாம் வந்து ஏதோ வார்த்தை ஜாலமாக இருக்கலாமே தவிர அங்கே இருப்பவர்களுக்கு உண்மையான உணர்வு வந்து விட்டால் அவர்கள் அங்கிருந்து கிளம்பிடுவார். நாம் யாருக்கோ பயன்பட்டு கொண்டிருக்கிறோம், நம்மை வைத்து வேறு யாரோ அரசியல் செய்கிறார்கள் அப்படிங்கிறதும் சீமானுடைய உண்மை முகத்தை அங்கே புரிந்து கொண்டவர்கள் அங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறார். இப்ப அந்த வகையில் தான் இன்றைய இது எப்படி இருக்குன்னா, இந்த அன்னன்னைக்கு தங்க நிலவரம் பாக்குறோம் இல்லையா, இன்னைக்கு தங்கம் எவ்வளவு போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நாம் தமிழர்ல வந்து இன்னைக்கு அன்றைய க நிலவரம் என்னன்னு பாக்குறோம், யாரு வெளியேறி இருக்கா அப்படின்னு பாக்குற அளவுக்கு தொடர் நம்முடைய இந்த மண்ணினுடைய அடித்தளமாக அடிநாதமாக இருக்கக்கூடிய தந்தை பெரியாரை பற்றி என்றைக்கு அவர் மோசமாக பேச தொடங்கினாரோ அன்றையிலிருந்து நாம் தமிழருடைய வீழ்ச்சி என்பது வந்து தொடங்கி இருக்கிறது. அதன் வரிசையில இன்றைய தினம் வந்து அந்த கட்சியினுடைய மகளிர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் kaliyammal வந்து தன்னை வந்து ஒரு நிகழ்ச்சியில் தன்னை சமூக செயற்பாட்டாளர் என்கிற அடையாளத்தோடு வருகிற மார்ச் மூன்றாம் தேதி வந்து தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடுல நடக்கக்கூடிய ஒரு மீனவர் நிகழ்ச்சியில பங்கேற்கிறார். அந்த நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழில் வந்து அவர் சமூக செயற்பாட்டாளர் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் வந்து தூத்துக்குடியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரும் மீனவர் நலன் அமைச்சருமான ஐயா அனிதா ராதாகிருஷ்ணன் போறாரு, திமுகவினுடைய மா மீனவர் அணி தலைவர் போறாங்க, அதே போல காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் அவங்க போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் kaliyammal பங்கேற்கிறார் என்பதே வந்து அவர் நாம் தமிழரை விட்டு வெளியேறுகிறார் என்பதை உறுதிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது.
இல்ல, அதுதான் அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, பொதுவாக திமுகவுக்கு எதிரான ஒரு சித்தாந்தத்தை கொண்ட கட்சியாக தான் நாம் தமிழர் வார்த்தெடுக்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய கட்சியினர் எத்தனை பேருக்குமே திராவிட இயக்கத்துக்கு எதிராக, திராவிடத்திற்கு எதிரான வார்த்தைகள் தான், அந்த நோக்கங்கள் தான் அவங்களுக்கு புரிய வைக்கப்படுது. அந்த வகையில அந்த கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய நபர்கள் கொத்து கொத்தாக திமுக பக்கம் வருகிறாங்க. முதல்ல ராஜீவ்காந்தி வந்தாங்க. இப்ப சமீபத்துல கூட மூவாயிரம் பேர் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுக சேர்ந்தாங்க. இப்ப காளியம்மாள் அவர்களுமே திமுகவில் சேரப்போகிறார். அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப அவருடைய முதல் மேடை சமூக செயற்பாட்டாளர் போட்டு ஏறுறதே திமுகவுடைய அமைச்சர்களோட ஏறக்கூடிய மேடையா இருக்கு. அவர் திமுகவில் இணைய போகிறார் என்ற கருத்துக்களும் நிலவுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு அரசியல் கட்சி அவர்கள் எடுக்கிற முடிவு, ஒருவர் இணைக்கிறோம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அந்த கட்சி எடுக்கக்கூடிய முடிவு. இன்னொன்று வந்து திராவிடத்துக்கு எதிரானவராக நாம் தமிழரை அவர் நிலைநிறுத்துகிறாரே தவிர அவர் பேசுகிற தமிழ் தேசியம் என்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டின் முதல்வர் கூட சொல்றார், தமிழ் தேசியம் தான் திராவிடம், திராவிடம் வேற தமிழ் தேசியம் வேற இல்லை. ஆக இது ஒரு உண்மை புரியாம திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசியத்தை பெரியார் வந்து இது seeman அவர்கள் வந்து எதிரியாக நிறுத்தி கொண்டிருக்கிறார். இப்ப seeman பேசுகிற அந்த வரிகொடா இயக்கத்தை நேத்து கூட தளபதி பேசுறார், ஒரே வார்த்தை தான், நீ நாங்க வரி தர முடியாதுன்னு சொல்லுவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஆனாலும் கூட இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு கொடுத்து பெறுவதுதான் கூட்டாட்சி தத்துவம் என்கிறதுனால நாங்க அமைதியா இருக்கோம் அப்படிங்கிறார். அப்போ இந்த குரலை வந்து இப்ப seeman மாதிரி வெறும் கரண்டியை வச்சிருக்கவன் எப்படி வேணாலும் ஆட்டிட்டு பேசலாம். ஆனால் எண்ணெய் கண் கரண்டியை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு பொறுப்புணர்வோடு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அப்ப இந்த உண்மையை உணர்கிறவர்கள் யாராக இருந்தாலும் தங்களை இந்த இயக்கத்திலே வந்து ஒப்படைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறார்கள் என்றால் அவர்களை அரவணைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து முடிவெடுப்பதில் தவறில்லை. அதனால இங்கே நாம் தமிழர்ல இருந்து வரலாம் வந்து இன்றைக்கு, ஏன்னா அவருடைய அவரால் பாதிக்கப்பட்டவர்கள், அவரை பற்றிய உண்மை முகத்தை அறிந்தவர்கள் அதை வெளியே சொல்ல வேண்டும். இப்போது கூட சிவகங்கை சேர்ந்த தமிழ் பிரியா என்பவர் அந்த இயக்கத்திலிருந்து வந்தார். இன்னைக்கு அவருடைய கணவர் வேங்கை பிரபாகரன் போன்றவர்கள்லாம் அந்த இயக்கத்திலிருந்து வெளியே வந்தாங்க. இப்போது அவர் தமிழ் பிரியா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொள்கை பரப்பு துணை செயலாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி வந்து வெளியே வருகிறவர்கள் திராவிடத்தின் பால் உழைக்க தயாராக இருக்கிறார்கள் என்றால் அவர்களை இந்த இயக்கம் பயன்படுத்துவதிலும் தவறில்லை.
seeman மீது தொடரப்பட்ட அந்த வழக்குடைய தீர்ப்புடைய முழு விவரத்தையும் நம்ம நேயர்களுக்கு எடுத்துக் கூறினீங்க. அதே போல seeman கட்சியில் வெளியேறக்கூடிய நபர்கள் திராவிடத்தை நோக்கியும் திமுகவை நோக்கி வருவது ஒரு நல்ல விஷயம் என்பதையும் சுட்டிக்காட்டி பேசினீங்க. நிகழ்ச்சியை கலந்து கொண்டு நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.